வணக்கம் நேயர்களே. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க. உடல்ல ஊனம் அப்படிங்கிறது ரொம்ப கொடூரமான விஷயம். இப்போ சமீபத்தில் தஞ்சை மாவட்டத்தில் கூனஞ்சேரி அப்படிங்கிற கிராமத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு நான் போயிருந்தேன். அந்த கோயிலுக்கு போயிட்டு எங்களோட வண்டியை நிப்பாட்டிட்டு அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது. அதாவது யூடியூப்ல நம்ம இப்போ சமீபத்தில் போடுற வீடியோக்களுக்கு கமெண்ட் வர்றப்போ அதில் வந்து உடல் நலம் பெறுவதற்கு எந்த கோயிலுக்கு போகலாம், என்ன பதிகம் படிக்கலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் அந்த மெசேஜை பார்த்துட்டு அப்படி நிமிர்ந்து பார்க்குறப்போ அந்த கோயிலுக்கான போர்டில் வந்து உடல் ஊனத்தை நீக்கும் ஸ்தலம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தது. அப்போது இந்த மெசேஜ் வரவும் அந்த கோயிலுக்கு நான் போகவும் எனக்கு வந்து இது உண்மையிலேயே இறைவனோட திருவருளாக தான் இருந்தது தெரிஞ்சுது. அந்த மாதிரியான கோயிலுக்கு தான் நான் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். அந்த கோயிலை தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு முனிவருடைய மகன், அவனுக்கு வந்து உடல் வந்து அஷ்ட கோணத்தில் இருந்திருக்கு. அந்த சாபம் நிவர்த்தி பெற்று அந்த சிறுவனுக்கு உடல் அந்த கோளாறு நீங்கிய ஸ்தலம்னு சொல்லி சொல்றாங்க. இந்த கோயிலில் ரொம்ப சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த எந்த கோயிலுமே பார்க்க முடியாத அளவிற்கு இந்த கோயிலில் உள்ள போனோன்னா எட்டு லிங்கங்கள், அஷ்ட லிங்கங்கள் வந்து வரிசையாக பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. அந்த முனிவர் வந்து எட்டு லிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணி அந்த சாபம் வந்து நீங்கினதாக அந்த வரலாறு சொல்லுது. இந்த கோயில் பற்றிய வரலாறை இந்த வீடியோவில் அந்த குருக்களும் சொல்லியிருக்காரு, அதையும் நீங்கள் கேட்கலாம். இது போக இந்த கோயிலை பற்றிய முழு விவரமும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கல, அதையும் நீங்கள் பார்க்கலாம். கூனஞ்சேரி ஸ்ரீ கைலாசநாதர் கோயில், அந்த கோயிலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த கோயிலை தரிசனம் பண்ண போனப்போ குருக்கள் சொன்ன ஒரு விஷயம், கேரளாவிலிருந்து உடல் ஊனமுற்ற ஒரு சிறுவனுக்கு இந்த கோயிலில் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போனதும் அந்த உடல் ஊனம் நீங்கினதாக அவர்கள் பெற்றோர்கள் வந்து மறுபடியும் இந்த கோயிலுக்கு வந்து சுவாமிக்கு நன்றி சொல்லி போனதாகவும் சொன்னார். அது ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. இந்த கோயில் தஞ்சை மாவட்டம் பாபநாசம் வட்டத்தில் கூனஞ்சேரி அப்படிங்கிற கிராமத்தில் இருக்குது. கூணல் நிமிர்ந்தபுரம் அப்படிங்கிற ஊர் தான் நாள் போக்கில் கூனஞ்சேரி அப்படின்னு ஆயிருக்கு. இந்த கோயில் இறைவனுக்கு ஸ்ரீ கைலாசநாதர்னு பேர். இந்த கோயிலுக்கு இரண்டு அம்பாள் சன்னதிகள், சௌந்தர்யநாயகி, பார்வதி அம்பாள் அப்படின்னு ரெண்டு அம்பாள் சன்னதி இருக்கு.
அரகரம பார்வதி பதஜே அரகர மகாதேவா. தென்னாடைய சிவனே போற்றி, எல்லாற்றுமக்கும் இறைவா போற்றி. இது கூனல் நிமிர்ந்தபுரன் ஊர். காலப்போக்கில் கூனஞ்சேரின்னு ஆயிருக்கு. சிவபெருமான்கிட்ட வந்து ஒரு ஒரு முனிவர் வந்து எனக்கு புத்திரபாக்கியம் இல்லை என்று சிவபெருமானை வேண்டார். உங்கள் வீட்டில் எட்டு விதமான கோணலோடு இருக்காங்க, எப்படி புத்திரபாக்கியம் உண்டாகும்னு சிவபெருமான்கிட்ட வேண்டார். சிவபெருமான் மறுநாள் கனவுல வந்து சொல்கிறார், பத்து பசங்களை வேக ஆகமங்கள்லாம் சொல்லி கொடுத்தனா இந்த கோணங்கள் நிமிர்ந்தரும் அப்படின்னு சொல்கிறார். டெய்லி இந்த வீட்டில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற அம்மா டெய்லி பாடத்தை கேட்டுக்கிட்டே வராங்க. ஒரு பையனை பார்த்து, என்னடா நான் ராப்பகலாக பாடம் நடத்துகிறேன், நீ தூங்குறியேன்னு சொல்கிறான். தூங்குற பையன் ஆர்வமாக தூங்கி கொண்டு இருக்கிறான். அந்த வீட்டில் இந்த ப்ரெக்னென்ட் இந்த அந்த கரு சொல்லியிருக்கு, ஐயா நீ ராப்பகலாக பாடம் நடத்தினா இந்த குழந்தை தூங்காமல் என்ன செய்யும் அப்படின்னு கேட்குறா. யாருன்னு தெரியாமல் சாபம் விட்றா. அஸ்தகோணலாக பிறக்க கிடவா, என்னை இழுத்து பேசுகிறதுனால அஸ்தகோணலா நீ பிறக்க கிடவான்னு சாபம் விடுறார். டெய்லி பாடத்தை பாடங்களும் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம வீட்டில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்ட்டு இந்த வாத்தியார் புலவர் போய் சபையில் போய் ராஜா சபையில் போய் பொற்காசுகள் வாங்கணும்னு போகிறார். இவரோட நேரம் நல்லா சரியில்லாதனால இவர் வந்து அந்த இதில் வாதத்தில் தோற்று போயிடுறார். தோற்றவொடனே கைலாயத்துக்கு போயிடுறார். குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு நம்ம எதுக்கு வந்தோம், அதெல்லாம் நம்ம எதுக்கையும் காரியம் பூர்த்தி ஆகலைன்னு குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு சிவபெருமான்கிட்ட கைலாயத்துக்கு போய் சிவனோட ஐக்கியம் என்ன அங்கே போயிடுறார். இவ எங்கள் சொந்தக்காரங்க அழைச்சிட்டு போய் பிரசவம் பார்த்து எல்லாம் அறிவு உள்ள குழந்தையாக பிறந்திருக்கு. அவனுக்கு தான் தெரிஞ்சு நான் ஏன் இப்படி பிறந்திருக்கேன், எல்லாருக்கும் அப்பா இருக்காங்க, எனக்கு அப்பா இல்லை, நான் ஏன் இப்படி பிறந்தேன்னு அம்மா கேட்குறான். அப்போ அம்மா அந்த வரலாறுலாம் அந்த குழந்தைய அப்பா நடந்த வரலாறுலாம் குழந்தைகிட்ட அம்மா சொல்கிறாங்க. சொன்னான்னா அந்த வாத்தியார்கிட்ட போய் நான் போட்டி போடணும், சபைக்கு நான் போகணும் அப்படின்னு இந்த குழந்தை சொல்கிறான். இல்லை இந்த குழந்தை எட்டு விதமான கோணனோட போனோன்னே சபையோட எல்லாருமே அவனை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நீனா போட்டி போட போகிறா, நீனா போட்டி போடணும். இந்த பையன் பையனுக்கு இன்னும் கொஞ்சம் வேகம் வந்துடுது. போட்டியாக போட்டு தான் ஆகணுன்ட்டு போகிறான். இந்த பத்து வயசு பெரியவனும் இந்த பையனும் அறுபது வயசு பெரியவருக்கும் ரெண்டு பேருக்கும் போட்டி நடக்குது. அறுபது வயசு பெரியவர் தோற்று போயிடுறா, இந்த பையனுக்கு ஜெயிச்சிடுறான். ராஜா பொற்காசுகள் கட்டி பையன்கிட்ட கொடுத்துட்றார். அப்போ தான் தள்ளாடி தள்ளாடி அப்பாவை பார்க்க போகிறான். யாருப்பாங்க கேட்டால், நான் உன் பையன் ஈஸ்வரா, எனக்கு இத்தனை வருஷம் கழிச்சு புத்திரபாக்கியம் கொடுத்துட்டு இதுக்கு சாப நிவர்த்தி என்னன்னு கேட்கிறார். உன் பிள்ளைக்கு நீ நீ சாபம் விட்ட, இந்த சாபத்தை நிவர்த்தி என்னன்னு திருப்பி மறுநாள் கிணவுல கேட்கிறார். நீ கூனலை வந்த புறத்தில் போய் எட்டு லிங்கத்தை வச்சு பூஜை பண்ணனா எட்டு விதமான கோணங்கள் நிமிர்ந்துடும். இது கூணல் நிமிர்ந்த புறம். இது காலப்போக்கில் கூனஞ்சேரின்னு ஆயிட்டு. சுவாமிக்கு நல்லெண்ணெய் விபூதி அபிஷேகம் பண்ணி கொடுப்போம். நம்மளுக்கு எங்கே ப்ராப்ளம் இருக்கோ டெய்லி அதை யூஸ் பண்ணிகிட்டே வரணும். தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு எட்டு லிங்கத்துக்கு எட்டு விதமான பூக்களால் அர்ச்சனைகள் ஹோமங்கள் பண்ணி அபிஷேகம் பண்ணுறது விசேஷம். இது கூனல் நிமிர்ந்தபுரம்னு ஊர். இது இங்கே சுவாமிக்கு ரெண்டு அம்பாள், சவுந்தரநாயகி பார்வதி. காலகண்டம் காலமூர்த்திம் காலாக்னி காலநாசனம் நமாமி தரசாதேவம் சின்னோமூர்த்தி கரீஸ்வதே ஹாம் கும் சிவாய நம. ஸ்தலங்கேஸ்வரஜவாத நம. மங்கள தீபம் தரிரஜாமி. தேவி நமோ நம. கணாம்பியாய வித்மஹே மகாதவாய தீமஹி தன்னோ கௌரி பிரச்சோதயாத். பார்வதியாய நம. மங்கள கற்பூர ஜோதிஹே. ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. சுந்தரநாயகியாய நமः.